அனைவருக்கும் வணக்கம். TNPSC group exams, இப்ப குரூப் 4, அதே சமயத்துல குரூப் 2, குரூப் 2A, இதுல 2025ஆம் ஆண்டுக்கான எக்ஸாம்ஸ் பத்தின டீடைல்ஸ் தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறீங்க. ஒரு நிமிஷம் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். சரி, இப்ப ஃபர்ஸ்ட் நிறைய பேரோட ஆசை, அதாவது முதல் எடுத்த உடனே அரசு வேலை, இந்த அரசு வேலை எப்படியாவது வாங்கிடணும் அப்படிதான் நிறைய பேர் நினைப்பாங்க. அதாவது எப்படியாவது அப்படிங்கிறது நேர்மையான வழியில படிச்சு வாங்குறத பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ரைட், இதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானது எஜுகேஷன், கல்வி, வயது எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து என்ன எக்ஸாம்ஸ், ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா வெறும் ப்ரிலிம்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய எக்ஸாம். குரூப் 2 2024 இருந்து ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் மெயின்ஸ் வந்து குரூப் 2 ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு இருக்கும். அதே நேரத்துல குரூப் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் டிஸ்கிரிப்டிவ், நம்ம 10th எழுதுவோம்ல அந்த மாதிரி இருக்கும். குரூப் 2 ஏக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்ப அடுத்தது சம்பளம், எவ்வளவு சேலரி இருக்கும் நல்லா கவனிங்க. நீங்க சிலபஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை கொடுத்துருப்பாங்க பேசிக் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபான்னு போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பேசிக்ஸ்ல இருந்து எக்ஸ்ட்ரா பேசிக் கண்டிப்பா கிடைச்சிரும். அதுக்கடுத்து டிஏன்னு சொல்லுவாங்க, அதாவது அகவிலைப்படின்னு சொல்லுவாங்க. அது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அடுத்தடுத்து சொல்றேன். குரூப் 4க்கே வந்து மினிமம் ஒரு 30,000 பக்கத்துல இப்ப எல்லாம் கிடைக்குது. அதையும் தாண்டியும் நிறைய வந்து இருக்கு. நீங்க இப்ப ரீசன்ட் பே ஸ்லிப் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் டீட்டெயிலா ப்ரூஃபோடவே ஒரு சில வீடியோ கொடுத்துருக்கேன் எவ்வளவு சேலரி வருதுன்னு. என்கிட்ட கேட்டா சேலரிங்கிறது வந்து இரண்டாம் பட்சம் தான். நான் சொல்றது சேலரி வேண்டாம்னு சொல்ல வரல, சம்பளம் இரண்டாம் பட்சம் தான். ஆனால் நமக்கு அரசு வேலை என்ற கனவு இருக்குன்னா, லட்சியம் இருக்குன்னா உங்களுக்கு சேலரி கண்ணுக்கு தெரியாது. நேரா எடுத்த உடனே இந்த எக்ஸாம் கிராக் பண்றது எப்படி அப்படின்னு தான் உங்களுக்கு தெரியும். ரைட், இதுக்கு வந்து நீங்க சிலபஸ், அதுக்கப்புறம் என்னென்ன புக்ஸ் தேவை, செலக்டிவான புக்ஸ் நீங்க வச்சிருப்பீங்க. இந்த புக்ஸ்ல இருந்து நீங்க எதெல்லாம் படிச்சா கிளியர் பண்ணலாம், அதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ரைட், இப்ப குரூப் 4ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதுதாங்க மெயினானது நான் சொல்லிடுறேன். குரூப் 4ன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் என்னென்ன போஸ்டிங் இருக்கும், அந்த போஸ்டிங்ல மொதல் எடுத்த உடனே விஏஓ தான். அதுக்கடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்கும், டைபிஸ்ட் நீங்க பாப்பீங்க. டைபிஸ்டுக்கு கீழே தான் நான் ஸ்டெனோன்னு சொல்லியிருப்பேன். நல்லா கவனிங்க, ஸ்டெனோ தனியா தானே வரும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. புதுசா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கான வீடியோங்க இது. இதுல ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க, டைபிஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது நீங்க தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டுதுலயுமே ஹையர் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஹையர் கண்டிப்பா முடிச்சிருந்தாதான் உங்களுக்கு அதிகமான ரேங்க் வரும். இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஷார்ட் ஹேண்ட் முடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெனோ அப்படின்னு கிடைக்கும். சோ நீங்க அந்த போஸ்டிங்லேயே பார்த்தா ஸ்டெனோ டைபிஸ்ட் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்க ஷார்ட் ஹேண்ட் படிக்கிறதுக்கே டைப்பிங் முடிச்சாதான் ஷார்ட் ஹேண்டே படிக்க முடியும். நீங்க போய் பக்கத்துல கேட்டு பாருங்க. இல்ல நான் ஷார்ட் ஹேண்ட் மட்டும் படிச்சிடறேன் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் வந்து சொல்ல வர்றோம், ரைட்டா? சார் இதுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கேட்டா நம்ம தனி டிஸ்கஷன்ல பாத்துக்கலாம். இப்ப நேரடியா வந்து என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன், ரைட்? இப்ப ஸ்டெனோ வந்து தனியா இருக்கும். இதுக்கு என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? மேஜரா இந்த 4 தான் இருக்கும். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பர்சனல் கிளர்க் அப்படின்னு ஒரு சில போஸ்டிங் வந்து இருக்கும். பர்சனல் அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு போஸ்டிங் வந்து இருக்கு. Personal clerk to managing directors அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவும் ஸ்டெனோ வந்து முடிச்சிருக்கணும். அதாவது இந்த போஸ்டிங்க்கும் என்ன சொல்ல வர்றோம், ஸ்டெனோ அப்படிங்கிறது முடிச்சிருக்கணும். அப்பதான் இந்த பர்சனல் கிளர்க்குள்ள கிடைக்கும். இதை தாண்டி 2024ஆம் வருடம் வந்து பாத்தீங்கன்னா சில போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். பொதுவா வந்து நீங்க பில் கலெக்டர் நீங்க வந்து குரூப் 4ல இருக்கும். உங்க வீட்டுக்கு வந்து வரி வசூல் பண்ணுவாங்கல்ல, அப்ப வந்து வீடு ஹவுசிங் டாக்ஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் குரூப் 4ல இருந்தா பில் கலெக்டர்ஸ் வருவாங்க. அவங்க இன்ட்ரோ பண்ணும் போதே நான் இந்த இடத்துல இருந்து பில் கலெக்டர் வந்திருக்கேன், உங்க வீட்டுக்கு வந்து வரி வந்திருக்கு, இது இவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ்ல பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி மாநகராட்சி இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், ரைட்டா? இதுக்கு அடுத்து வந்து சீனியர் ஃபேக்டரி மேனேஜர், அதுக்கு கீழே மேனேஜர் கிடையாது, சீனியர் ஃபேக்டரி மேனேஜருக்கு கீழே அசிஸ்டன்ட் அப்படின்னு இருக்கும். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா telephone operator, receptionist, lab assistant, milk recorder. இங்க பாத்தீங்கன்னா ஜேஇ அப்படின்னு சொல்லியிருப்பேன், ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ். இது எப்படின்னு கேட்டா ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டைப்பிங். இப்படி ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சிருப்பாங்க. இதெல்லாம் சென்ற ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா வந்தது, ஓகேங்களா? நான் இப்ப சொன்னது எல்லாமே வந்து மேஜரானது கிடையாது, இது சில இடத்துல வந்து வரும். இதே மாதிரி தான் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025ல எக்ஸாம்ஸ்ல இந்த போஸ்டிங் எல்லாம் வருமானு கேட்டா பில் கலெக்டர் ஆல்மோஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ஸோ குரூப் 4னாலே பில் கலெக்டர் இருக்கும். ஆனா மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னா VAO, JA, junior assistant, typing, steno இதெல்லாம் கம்பல்சரி இருக்கும் குரூப் 4ல. இதுலயும் விஓஓ தான் நிறைய பேருடைய சாய்ஸா இருக்கும். ஏன்னா இது குட்டி கலெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல கிராம கலெக்டர், ஓகேங்களா? சோ இப்ப கலெக்டர்னாலே வந்து உங்களுக்கு ஐஏஎஸ் ஆயிருந்தா கலெக்டர்னு சொல்லுவாங்க. ஆனா வில்லேஜ்ல ஒரு கலெக்டர்னா அதுதான் விஏஓ, ரைட்? சரி, இப்ப கல்வி வயது என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப இதோடைய ஏஜ் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க, மினிமம் ஏஜ் அப்படின்னு ஒரு சிலது வந்து இருக்குங்க. ஸோ அது எல்லா எக்ஸாமுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொருந்தாது, சில எக்ஸாம்ஸ்க்கு மாறுபடும். இப்ப நான் விஏஓ அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னா, அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அதாவது கிராம நிர்வாக அதிகாரி. இந்த எக்ஸாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 10th முடிச்சிருந்தாலே போதும். ஆனா வயசு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 21 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க சில எக்ஸாம்ஸுக்கு மட்டும். இப்ப விஏஓக்கு நான் என்ன சொல்லியிருக்கிறேன், 21 கண்டிப்பா முடிச்சிருக்கணும். ஆனா சில எக்ஸாமுக்கு 18 முடிச்சிருந்தாலே நீங்க வந்து உள்ளக்குள்ள போய் அப்ளை பண்ண முடியும் சிலதுக்கு, ஓகேங்களா? So the candidate should have complete the age 18 as well as 32 மீறி இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னு கேட்டா, எப்பயுமே அந்த வருஷம் இப்ப 2025 அப்படின்னு சொல்லும் போது 1 7/2025 அந்த இயருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டேட்டுக்குள்ள உங்களுக்கு இந்த வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஓகேங்களா? இல்ல நோட்டிபிகேஷன் அப்ப ஒரு டேட் கொடுப்பாங்க, அந்த டேட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். ஓகே, சில எக்ஸாமுக்குன்னு சொல்லியிருந்தேன், அந்த எக்ஸாமுக்கெல்லாம் 21 வயசு. அது என்னென்ன எக்ஸாம் அப்படின்னு கேட்டா நல்லா கவனிங்க, அதாவது என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லிடுறேன், ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே எக்ஸாம் தான், விஏஓ. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா forest guard, forest watcher, forest guard, forest watcher with driving licence. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர்லேயே ட்ரைபல் யூத், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி 21 முடிஞ்சிருக்கணும். மற்ற எல்லாத்துக்குமே மேக்சிமம் ஏஜ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மேக்சிமம் ஏஜ் லிமிட் தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மேக்சிமம்னா அதிகபட்சமா உங்களுக்கு 18ல இருந்து, அதாவது இந்த இதுக்கு 21ன்னு சொல்லிட்டேன். ஸோ அதிகபட்சமா 42 ஆயிருக்கணும். யார் யாருக்கு? பட்டியலிடப்பட்ட மாணவர்களுக்கு. ஓகேங்களா? எஸ்சி கம்யூனிட்டியில இருக்கிறவங்க, எஸ்சிஏ அருந்ததியினர் அண்ட் வந்து எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப்ஸ், ஓகே, பழங்குடியின மக்கள் மற்றும் டிஸ்டியூட்டட் விடோ ஆதரவற்ற கைம்பெண்கள், அதுவும் எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்கிறவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எம்பிசி, நம் பிசி, பிசிஎம் எதுவுமே இல்லை, கைவிடப்பட்ட கைம்பெண்கள் அப்படின்னு சொன்னா அவங்க எல்லாத்துக்குமே அதிகபட்சம் 42 தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, எம்பிசி, ஓபிசி இதுக்குள்ள வர்றவங்க, பிசிஎம் இவங்க எல்லாத்துக்கும் வந்து 42 தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? விஏஓக்கு. அதே மாதிரி இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட்ல இருந்து டைபிஸ்ட் வரைக்கும் இதே தான். இது பெரும்பாலும் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுல சீனியர் டைப்பு, ஸ்டெனோ டைபிஸ்ட், மன்னிக்கணும், ஸ்டெனோ டைபிஸ்ட் ஜூனியர் அசிஸ்டன்ட்லயே வந்து குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட், அதாவது விமன் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், ட்ரைனேஜ் போர்டா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சிலதுக்கெல்லாம் மில்க் ரெக்கார்டரா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நோ ஏஜ் லிமிட். ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டே கிடையாது. ஃபாரஸ்ட் 2024 முதல் ஃபாரஸ்ட் கார்டு அப்படிங்கிறதும் சேர்த்திருந்தாங்க குரூப் 4ல. ஸோ அதனால அதுக்கு வந்து அதிகபட்சமா 37 இருந்துச்சு. இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சேஞ்ச் ஆகும். 10th தாண்டி நீங்க ஒரு சில அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நீங்க இந்த பயாலஜி, பாட்னி, சயின்ஸ் குரூப் எடுத்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்ப நோ மேக்சிமம் ஏஜ் லிமிட்னு ஒரு சில இது கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா 60 வயசு இந்த வயசுக்குள்ள பூர்த்தியா இருக்கக்கூடாது, இந்த டேட்குள்ள பூர்த்தி அடைந்திருக்க கூடாதுன்னு அர்த்தம். இது 2025ல இந்த டேட் மாத்துறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்படின்னா அதிகபட்சமா வந்து இந்த 37 வயசு தாண்டிட்டா, இல்ல இந்த 34 வயசு தாண்டிட்டா எங்களால எல்லாம் குரூப் 4 எழுத முடியாதா அப்படின்னு கேட்டா அதான் இல்ல. ஒரே ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், நீங்க டிகிரி ஹோல்டரா இருந்தீங்கன்னா, டிகிரி படித்தவரா இருந்தீங்கன்னா 10th அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பிரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் 10th தாண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ, டிகிரி இந்த மாதிரி முடிச்சிருந்தீங்கன்னா, சொல்ல போனா டிகிரி தான், டிப்ளமோ கூட இல்ல, டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. No max age limit.
ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க, 60 வயசு பூர்த்தி அடையாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல வந்திருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? ரைட். சரி, இப்ப ஏஜ் லிமிட் பத்தி நம்ம பார்த்தாச்சு. இப்ப இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்ப கல்வி எஜுகேஷன் என்ன? 10th தான் எல்லாத்துக்குமேப்பா, ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட எல்லா போஸ்டுக்குமே 10th தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுல வாட்டர் சப்ளை அண்ட் டிரைனேஜ் போர்டுக்கு மட்டும் ஒரு டிகிரி அப்படிங்கிறது போன தடவை இருந்து வந்திருக்கும். அப்படி இருந்தும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாருமே அந்த கிரைட்டீரியாவில் இருக்கிறவங்களுக்கு 10th eligible தான் அப்படின்னு ஃபோன் கால் மூலியமா சொல்ல வந்திருக்கிறாங்க. இது நோட்டிபிகேஷன்ல தான் மாறும். ஸோ அப்போ நோட்டிபிகேஷன் அடுத்த வருஷம் வரும்போது நான் அப்ப உங்களுக்கு ஃபுல் டீடைல் நான் சொல்றேன். ரைட். சில போஸ்டிங்க்கு டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு Tamil Nadu small industries corporation limited அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அப்ப அந்த இதை நீங்க வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். ரைட்டா? சரி, இப்ப இன்னொரு சில டீடைல்ஸ் நான் சொல்றேன், அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. டைப்பிங் இதெல்லாம் யாருக்கு அப்படின்னு கேட்டா டைபிஸ்ட்னே போஸ்டிங் இருக்கும். அப்ப கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் எக்ஸாம் குறிப்பா இங்கிலீஷ் ஹையர் சீனியர் கிரேட் முடிச்சிருக்கணும், தமிழ் அட்லீஸ்ட் லோயர் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஹையர் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ கண்டிப்பா வேணும். நான் ஏன் ரெண்டையுமே ஹையர் முடிங்கன்னு சொல்றேன்னு கேட்டா, உங்களுக்கு ப்ரியாரிட்டி வைஸ் கொடுக்கும்போது ரெண்டும் ஹையர் முடிச்சிருந்தா கிடைக்கும், ரேங்க்கும் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அப்ப நம்ம நினைச்ச இடத்துல உங்களால போஸ்டிங் வாங்க முடியும். அதனாலதான் நீங்க டைப்பிங்னா ரெண்டையுமே ஹையர் முடிங்கன்னு சொல்றேன். அதே மாதிரி தான் ஸ்டெனோலையும் வந்து பாத்தீங்கன்னா சீனியர் கிரேட் அதுவும் முடிங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். சர்டிபிகேட் கோர்ஸ் இன் COAன்னு சொல்லுவாங்க, அதையும் முடிச்சிருந்தீங்கன்னா இன்னும் பெட்டர். இது எல்லாமே ஒவ்வொரு சில எக்ஸாம்ஸுக்கு தான், போஸ்டிங்க்கு தான் மாறும். இது எல்லாமே கம்பல்சரி கிடையாது. இந்த சர்டிபிகேட் எல்லாம் இல்லாம கூட உங்களுக்கு விஏஓவாக வேலை கிடைக்கும். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து SSLC, right? So அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லிட்டேன், ரெண்டாவது சொல்லியாச்சு. சரி, எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம்ல உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னா பாத்துக்கோங்க, அது குரூப் 4 மட்டும்தான். சில எக்ஸாம்ஸ் இருக்கு, குரூப் 2, குரூப் 2A, group 1, இந்த எக்ஸாமுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்ஸ் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப குரூப் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து அதாவது குரூப் 1ங்கிறது டெப்டி கலெக்டர் போன்ற எக்ஸாம், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் இருக்கும், மெயின்ஸ் இருக்கும், இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இதுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் பிளஸ் மெயின்ஸ் மட்டும்தான் குரூப் 2, குரூப் 2Aக்கு. அதுவும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குரூப் 2A சொல்லும் போது கம்ப்யூட்டர் பேஸ்டுல ஒன் வேர்டா தான் இருக்கும். ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. 5 ஆப்ஷன்ல ஒன்னு தான் ஆன்சர். அதுலயும் அஞ்சாவது ஆப்ஷன் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வந்து விடை தெரியவில்லைன்னு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப ABCD 4 மட்டும் தான் வரும். ஸோ அப்படி குரூப் 4ல வந்து பாத்தீங்கன்னா OMR மெத்தட்ல இது வந்து நெக்ஸ்ட் இயர் 2025ல கம்ப்யூட்டர் பேஸ்டு மாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா தெரியல, let me see. OMRல இருந்தாலும் சரி கம்ப்யூட்டர்ல இருந்தாலும் சரி எல்லாமே சிமிலர் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். தமிழ் மட்டும் தான் வந்து இங்க வந்து கொடுத்துருப்பாங்களே தவிர்த்து இங்கிலீஷ் கிடையாது. இப்ப வரைக்கும் இங்கிலீஷ் இல்ல, வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ மொத்தம் 100 கேள்விகள் கேட்பாங்க, 150 மதிப்பெண். அது என்ன சார் அப்படின்னு கேட்டா ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்கு. ஸோ அப்ப 100 கொஸ்டினுக்கு 1.5 மதிப்பெண் நீங்க வச்சீங்கன்னா 200 கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா 300 மதிப்பெண்ணா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா 100 + 100 வந்துடும். நான் சொல்றேன், தமிழுக்கு மட்டும் 150. ஓகேங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு 75, ஆப்டிடியூடுக்கு 25. ஆக மொத்தம் 200 கேள்வி 300 மதிப்பெண். இதுல மினிமம் குவாலிஃபையிங் மார்க் அப்படின்னு சொல்லி எல்லா கம்யூனிட்டியும் கொடுத்துருக்காங்க. இதுல மார்க் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில பார்க்கும்போது 90 மார்க்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? 90 மதிப்பெண்கள் அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. அதாவது 300ல 90 நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. பட் கட் ஆஃப் ரேஞ்ச் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகேங்களா? சோ இப்போ கட் ஆஃப் அப்படிங்கிறது குரூப் 4 பொறுத்த வரைக்கும் 200 கேள்விகளுக்கு, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், 200 கேள்விகளுக்கு 175, ஏன்னா 170 தான் போன தடவை இருந்துச்சு, 169 பிளஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால 175க்கு மேல நீங்க எடுத்தீங்கன்னா கன்ஃபார்மா கிடைக்கும். அப்ப அதுக்கு கீழே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேட் ஆன் your வால் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அப்ப கட் ஆஃப் அப்படிங்கிறது மாறும். ஸோ இது குரூப் 2 குரூப் 4 இதுக்கு தான் வந்து நம்ம இந்த அளவுக்கு சொல்லுவோம். குரூப் 1 பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல 140 145 அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பருடைய டஃப்னஸ், அதுக்கப்புறம் வந்து எத்தனை காம்படிஷன் இருந்திருக்கு, எத்தனை வேக்கன்சி, இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த கட் ஆஃபே நிர்ணயிக்கப்படும். ஸோ அதனால இப்ப சொல்ல முடியாது, சேஃப் சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்த்தா குரூப் 4 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 175க்கு மேல எடுத்திருந்தா சேஃப் சைடு. அதுவே ப்ரிலிம்ஸ்ல குரூப் 2 குரூப் 2 ஏல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 155க்கு மேல எடுத்தாலே சேஃப் சைடு. குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 144 இந்த தடவை ஒரு ஸ்டூடெண்ட் போட்டிருந்தாங்க 2024, கிடைக்கல. ஸோ ஆகையால நான் வந்து 150க்கு மேல எடுங்கன்னு தான் சொல்லுவேன். பட் சில இடங்கள்ல 140 எடுத்தாலே போதும்னு சொல்றாங்க. சரியா? சரி, இதுதான் குரூப் 1 குரூப் 2 குரூப் 2A group 4க்காக சொல்லியிருக்கேன். இப்போ குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஒரே எக்ஸாம்னு சொல்லியாச்சு. இதுதான் வந்து உங்களுக்கு எக்ஸாமா இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு சிலபஸ் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா TNPSC வெப்சைட்லயே சிலபஸ் இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தமிழ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு அடுத்து ஜிகே, அதுக்கு அடுத்து மேக்ஸ், இதுதான் கேட்க போறாங்க. இதுல நீங்க ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா 10 யூனிட் வந்து இருக்கும்பா. அது பத்தி நான் அடுத்தடுத்து சொல்றேன். இதுக்கு என்னென்ன புக்ஸ் வேணும் அப்படிங்கறத நான் சேர்த்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு, தமிழ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். தமிழ் அப்படின்னு சொல்லும் போது என்ன வரும், நீங்க பாண்டிச்சேரியில இருக்கலாம், இல்லைன்னா வந்து தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த எக்ஸாம் எழுதுறாங்க. ஜார்க்கண்ட்ல இருந்து கூட ஒரு சிலர் வந்து இந்த எக்ஸாம்ஸ் குரூப் 4 எழுதுறீங்க. ஸோ அதனால சொல்றேன், தமிழ்நாடு பாடநூல் கழகத்தால் வெளியிடப்பட்ட TNSRTன்னு சொல்லுவாங்க. நீங்க தேசிய லெவல்ல இருக்கக்கூடிய NCERT நீங்க வந்து எடுக்கக்கூடாது. இந்த புக்கை தான் நீங்க படிக்கணும், வேற எந்த புக்கும் படிக்க கூடாது. சார் அப்ப புக்கு மட்டும் தான் படிக்கணுமான்னு கேட்டா TNPSC ஒரு சிலபஸ்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த சிலபஸ் எல்லாமே இந்த புக்ல இருக்கக்கூடியதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனா TNPSC வெப்சைட்ல எங்கேயுமே ஸ்கூல் புக் படிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. சிலபஸ் கவர் ஆகிறத வச்சு நீங்க படிங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்டைரக்ட்லி ஸ்கூல் புக் தான் படிக்க சொல்றாங்க. என்னென்ன புக் படிக்க, 6ஆம் வகுப்பு தமிழ் புக்ல இருந்து 6ஆம் வகுப்பு தமிழ்ல இருந்து 12 வரைக்கும் புது புக்கு, நியூ புக் படிக்கணும்.
ஓகேங்களா? புது புக்கு கண்டிப்பாக படிக்கணும். சரி, இப்ப பழைய புக்குன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா எஸ், 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு புக்கையும் நீங்க கண்டிப்பாக படிக்கணும். இதை தாண்டி நீங்க 11th 12th நீங்க படிக்கிறீங்க, அதை தாண்டி 11th 12th சிறப்பு தமிழ், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா old book and new book, இந்த ரெண்டுமே நீங்க படிச்சுதான் ஆகணும். சார் இவ்வளவு படிக்கணுமா அப்படின்னு கேட்டா இது இவ்வளவு கவர் பண்ணாதான்ப்பா உங்களுக்கு சிலபஸ் கவர் ஆகுது. ஸோ அதனால இது எல்லாமே கவர் பண்ணியே ஆகணும். இப்போ முடிஞ்ச குரூப் 2ல இதெல்லாம் கேட்டிருந்தாங்க, அதனால இதெல்லாம் படிக்கணும். இதெல்லாம் படிக்கிறதுக்கு எப்படி சார் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன்னு கேட்டா நிச்சயமாக நம்ம அகாடமில நம்ம யூடியூப் சேனல்ல ஃப்ரீயாவே நம்ம வந்து உங்களுக்கு இது எல்லாமே நான் சொல்லி தர்றேன். ஸோ கவலைப்படாதீங்க. அடுத்தது GS general studies, பொது அறிவு. இது எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டா பிரிக்கிறாங்க, ஆப்டிடியூட் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா GS சொல்லிட்டு ரெண்டும் சேர்த்து 100 கேள்விகள் வரும். இதுல இருந்து 75 கொஸ்டினும் இதுல 25 கொஸ்டினும் வரும். இது டிஃபால்ட் 25 தான், ஆனா வந்து எப்பயுமே 25 மட்டும் தான் கேட்பாங்க. 2024 குரூப் 4ல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆப்டிடியூட்ல இருந்து மட்டுமே 27 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால இது வந்து ஒரு பேரளவில்னு வச்சுக்கோங்க இப்போதைக்கு. சரி, இப்ப இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் மாறுதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்னென்னு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ரைட், இதுல மொத்தம் 10 யூனிட் இருக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலா GS பொறுத்த வரைக்கும் 9 யூனிட், மேக்ஸ் வந்து 1 யூனிட், இந்த ரெண்டையும் சேர்த்து தான் பொது அறிவுல வந்து உங்களுக்கு 10 யூனிட்னு சொல்லியிருந்தேன். சரியா? ஸோ இப்போ இந்த 9 யூனிட்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, மொதல் சயின்ஸ் அறிவியல் ஸ்கூல் புக் வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 10 வரைக்கும் மொதல் முடிக்கணும். அதுக்கடுத்து புது புக் மட்டும் படிச்சாலே போதும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா 11th 12th சயின்ஸ்ல செலக்டிவ் டாபிக், சயின்ஸ்ல தனியா இருக்காது, பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி, அதுக்கடுத்து வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இப்படி 4 தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 4 இதுல இருந்து செலக்டிவ் டாபிக் நீங்க படிக்கணும். சயின்ஸ் சொல்லிட்டேன், சயின்ஸ்ல 3 இது வந்துடும் உங்களுக்கு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு இருக்கும், ஆர் ஜுவாலஜி, பாட்னி. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியவே நம்ம ரெண்டா பிரிக்கிறோம், ஹிஸ்ட்ரி அண்ட் INM, இந்திய தேசிய இயக்கம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பு, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? இந்த ஜியாகிரபில இருந்து என்விரான்மெண்ட் இதுவும் கேட்பாங்க, பயாலஜிக்குள்ளேயும் என்விரான்மெண்ட் இருக்கும். நான் டீடைல் சிலபஸ் இன்னொரு வீடியோல நான் சொல்றேன். ஓகேங்களா? சரி, இதன் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தான் மெயினானது. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து கரண்ட் அஃபயர்ஸ் இருக்கு. கரண்ட் அஃபயர்ஸ் வந்து பத்தி எப்படி படிக்க என்ன ஏதுன்னு நான் அடுத்து சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் உங்களுக்கு ஹிஸ்டரியில தமிழ்நாடு ஹிஸ்டரின்னு ஒண்ணு வரும், இல்லைன்னா ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது தமிழக வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கணும்னு இருக்காங்க. இதை ஷார்ட்டா யூனிட் 8ன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நிர்வாகம் சம்பந்தமாக, அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு சில டாபிக் வந்து வரும். ஸோ அது யூனிட் 9 அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்ந்தது தான் உங்களுக்கு 9 யூனிட். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலயே பாத்தீங்கன்னா 1 ஹிஸ்டரிக்குள்ள 1 2 3 வந்துடும், 4 5 6 7 8 9 இவ்வளவுதான் வந்து உங்களுக்கு இருக்கு. இதுல 10வது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது 10வது யூனிட்டா இருக்கக்கூடியது வந்து இந்த மேக்ஸ். ஓகேங்களா? இது வந்து 6th இருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடியதான் நீங்க வந்து எழுதுற மாதிரி இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் 6 to 10 school book படிச்சா போதும். ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் 6 to 10 மொதல் முடிங்க. முடிச்சதுக்கு அப்புறம் 11 to 12 இருக்கக்கூடிய செலக்டிவ் டாபிக் படிச்சாலே போதும். இவ்வளவுதான். ரைட்டா? ஸோ இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? உங்களுக்கு கல்வி பார்த்தாச்சு, வயது பார்த்தாச்சு, எக்ஸாம்ஸ் என்னன்னு பார்த்தாச்சு, சிலபஸ் பார்த்தாச்சு, புக்ஸ் பார்த்தாச்சு. இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலரி எவ்வளவு சார் சேலரி வரும் அப்படின்னு சிலர் கேட்பீங்க. நான் சொல்றேன். இப்ப பாருங்க, இதுல விஏஓ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த போஸ்டிங்க்கு வந்து சேலரி பே ஸ்கேல் வந்து பாத்தீங்கன்னா 19,500 ரூபா. இது வந்து பேசிக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? சோ இதுல இபிஎஃப் அப்படின்னு பிராக்கெட்ல கொடுத்துருப்பாங்க, சிபிஎஸ் அப்படின்னு பிராக்கெட்ல கொடுத்துருப்பாங்க. இதை பத்திலாம் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதாவது கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எவ்வளவு பேசிக்ல இருந்து உங்களுக்கு அந்த இது கான்ட்ரிபியூட் பண்றீங்களோ அதே இது வந்து கவர்மெண்ட்டும் பண்ணும். இதுதான் கான்ட்ரிபியூட் சிபிஎஸ்ல வரும். இபிஎஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ அது பேஸ் பண்ணி உங்களுக்கு வரும். ஸோ இதுல வந்து உங்களுக்கு என்னென்ன ஆட் ஆகும் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு not only பேசிக் மட்டும் கிடையாது, பேசிக்கோட சேர்ந்து டிஏ வரும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல வந்து மெடிக்கல் உள்ளக்குள்ள வரும். அதுக்கப்புறம் வந்து சிட்டி அலவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, சிட்டி அலவன்ஸ்னு வரும். இப்படி எக்ஸ்ட்ரா சில இது வரும். ஓகேங்களா? ஹோம் அலவன்ஸ் இந்த மாதிரி நிறைய இது வரும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த இப்போ டிஏவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ 20,000 ரூபான்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க, 20K approximately இருக்கு. அப்போ அந்த 20Kல பாதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஏவே வந்துரும். ஸோ அப்ப 30,000 ரூபாய் மினிமம் வந்து இப்போதைக்கு வந்து இருக்கு. இதை தாண்டி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில பெர்சன்டேஜ் வந்து பிடித்தம் செய்யப்படுவார்கள். அந்த பிடித்தம் போக உங்க கையில வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 27,000 ரூபாய் பக்கத்துல உங்க கையில இருக்கும். டேக் ஹோம் உங்க அக்கௌண்ட்ல வந்து இருக்கும். இது குரூப் 4க்கு. குரூப் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 58,000 வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 குரூப் 2 ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா வருது. டேக் ஹோம் சொல்றேன். அதுவே வந்து குரூப் 1 சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில இடங்கள்ல வந்து 70+ கூட வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது வந்து நான் எல்லாமே அப்ராக்சிமேட் தான் சொல்லியிருக்கேனே தவிர்த்து எக்ஸாக்ட் கிடையாது. ஏன் நான் அப்ராக்சிமேட் சொல்றேன் அப்படின்னு கேட்டா இது ஒவ்வொரு டயத்துல மாறுபடும். குரூப் 4 பே ஸ்லிப்பை வச்சு நான் ஃபுல் டீடைல் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். குரூப் 2க்கு பே ஸ்லிப்பை வச்சு ஃபுல் வீடியோ பை சூன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ரைட்? ஸோ அப்போ உங்களுக்கு எக்ஸாக்ட் டீடைல் தெரிஞ்சிடும். ரைட்டா? ஸோ இதுதான்ப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள். சரி, இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா புக்கு பார்த்தாச்சு, இதெல்லாம் பார்த்தாச்சு. இது எப்படி படிக்க அப்படின்னு கேட்டா கம்பல்சரி சில சப்ஜெக்ட்டுக்கு நோட்ஸ் எடுத்தே தான் தீரணும். டெய்லி ஸ்கெடியூல் மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. டெய்லி ஸ்கெடியூல் போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இதை நான் முடிச்சிட்டேன், இந்த இதை நான் முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொன்றா நீங்க டிக் போட்டுக்கிட்டே வரணும். ஸோ நோட்ஸ் எடுக்க வேண்டிய சப்ஜெக்ட் அப்படின்னு கேட்டா நான் வந்து பாலிட்டி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜியோகிராஃபி, அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸ், இந்த மூணுதுக்கும் நோட்ஸ் எடுங்க கம்பல்சரி. அதே மாதிரி யூனிட் 9க்கும் நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் நோட்ஸ் எடுக்க வேண்டிய சப்ஜெக்ட். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா புக்கு கண்டிப்பா இருக்க வேண்டிய சப்ஜெக்ட் அப்படின்னு சொன்னா தமிழ், உங்க கையில புக்கு இருக்கணும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்னு சொல்லும் போதே சிலது யூனிட் 8க்கும் உள்ள வந்துடும். ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக் கையில வச்சுக்கோங்க, புக்ல அண்டர்லைன் பண்ணி படிங்க. இதெல்லாம் நோட்ஸ் எடுக்கணும், இதெல்லாம் அண்டர்லைன், சரியா? சோ இப்படி பண்ணா உங்களால கம்பல்சரி இந்த மத்த சப்ஜெக்ட் எல்லாம் வந்து நீங்க எப்படி வேணாலும் உங்க வசதி பொறுத்து மாறும், ரைட்? சோ இதெல்லாம் பண்ணு டைம் கன்சிஸ்டன்டோட நீங்க படிச்சீங்கன்னா நிச்சயமாக இந்த எக்ஸாம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களால முடியும். ஸோ உங்களால முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற செல்ஃப் மோட்டிவேஷன் வச்சுக்கோங்க. நிச்சயமா இந்த எக்ஸாம்ஸை கிராக் பண்ணி 2025 முடியும் போது உங்க கையில ஒரு அரசு வேலை இருக்கும். அது குரூப் 4 வேலையா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. குரூப் 2 அப்படி சொல்லும் போது கொஞ்சம் மெயின்ஸ் படிச்சு அடுத்த லெவலுக்கு போற மாதிரி இருக்கும், அது இன்னும் நல்லது. குரூப் 1 அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்னு எல்லாருமே நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது. யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸே ஒவ்வொரு வருஷமும் ஒரு 1000 பேர் கிராக் பண்ணத்தான் செய்யறாங்க. ஸோ இப்போ குரூப் 1 அப்படிங்கிறதும் முடியும், நிச்சயம் மனம் இருந்தால் முடியும். ஸோ குரூப் 1க்கு இன்னும் கொஞ்சம் இன்டர்வியூ எல்லாம் இருக்கிறதுனால டிலே ஆகும். அது ரொம்ப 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 நல்ல ஒரு ஜாப். ஓகே, உங்களுடைய ஒரு டிசிஷனால பல லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் ஒரு ஜாபா வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நீங்க பண்றதுக்கும், இந்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாம படிக்கிறதுக்கும் Karpathu IASல நிறைய பேட்சஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.